உனக்காக நானும் எனக்காக நீயும்னு எப்பவோ முடிவாகிடுச்சு. நீ உன் வீட்டில் போட்ட சண்டைனால தான் இப்படி ஒரு லோ ப்ரொஃபைல் ஃபேமிலியில போய் மாட்டிக்கிட்ட என்று சொல்லி அவன் மனதை மாற்ற நினைத்தாள். சுவிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் விக்ரமின் கடந்த கால வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவனை அவள் எப்போதோ தன்னுடைய கணவன் என்று மனதிற்குள் பதித்து விட்டாள். பெரிய அந்தஸ்துடன் இருக்கும் இரண்டு குடும்பங்கள் ஏற்கனவே அவர்கள் இரண்டு பேருக்கும் நிச்சயம் செய்துவிட்டது. அதனால் தான் தான் விக்ரமிற்கு பொருத்தமானவள் என்று நினைத்தாள் சுவிக்ஷா. சுவிக்ஷாவின் அணுகுமுறை அவனுக்கு சென்னையில் இருந்த சௌந்தர்யா என்ற அவனது பழைய தோழியை தான் நினைவுபடுத்தியது. சௌந்தர்யா மிகவும் அழகான நல்ல பெண். ஆனால் அவள் எப்போதும் மற்ற நபரை ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று நினைப்பவள். இன்று சுவிக்ஷாவை பார்க்கும்போதும் அவனுக்கு அதே போலதான் தோன்றியது. சௌந்தர்யாவிற்கு மனித உறவுகள், உணர்வுகள் போன்றவற்றில் நல்ல அபிப்பிராயம் இருந்தது. அதே நேரத்தில் அவள் சுரபியையும் மிக தாழ்வாக பார்த்தது இல்லை. ஆனால் சுவிக்ஷா அதுபோல இல்லை. அவர்கள் இரண்டு பேருக்கும் இருக்கும் ஒரே வேற்றுமை இந்த விஷயம் மட்டுமாகத்தான் இருந்தது. சுவிக்ஷா மிகவும் பாசாங்குத்தனமானவளாக இருக்கிறாள். அவளுடைய பார்வையில் சுரபி மற்றும் அவளுடைய குடும்பத்தில் இருக்கும் எல்லாருமே ஏழை குடும்பத்தை போன்றவர்களாகத்தான் நினைத்தாள். அவர்களுடைய அந்தஸ்துக்கு சுரபி கொஞ்சம் கூட செட்டாக மாட்டாள் என்றுதான் சுவிக்ஷா நினைத்து கொண்டிருந்தாள். அவன் நினைத்தது போலவே சுவிக்ஷாவிற்கு அந்த எண்ணம் இருந்தது. விக்ரம் ஏன் சென்னையில் இருக்கும் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் என்று அவளுக்கு சுத்தமாக எதுவும் புரியவில்லை. விக்ரம், நமக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் ஆனது மாதிரி அடுத்து கல்யாணமும் ஆகணும். அதுக்கு நீ கிளம்பி ஆதவன் ஃபேமிலிக்கு வரணும். நீ மட்டும் வரலனா நான் நேரா சுரபியை போய் பார்ப்பேன். நமக்கு நடந்த என்கேஜ்மெண்ட்டை பத்தி அவகிட்ட சொல்லுவேன். நம்மளோட ரிலேஷன்ஷிப் பத்தி அவளுக்கு தெரியட்டும். நம்மளோட குடும்பத்தை பத்தியும் நம்மளை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு எல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். அவளே உன்னை விட்டு விலகி போயிடுவா. அப்படி போகலைனாலும் என்னோட பவரை யூஸ் பண்ணி அவளை உன்கிட்ட இருந்து வெளியே அனுப்புவேன் என்று விளையாட்டுத்தனமாக சொன்னாள் சுவிக்ஷா. உடனே விக்ரம் அவளை தீவிரமான தோற்றத்துடன் பார்த்து, ஓ, உனக்கு அவளை தொடுற அளவுக்கு தைரியம் இருக்கா என்று கேட்டான். விக்ரமின் முகத்தை பார்த்ததும் சுவிக்ஷாவின் மனதில் டக்கென ஒரு விஷயம் வந்து சென்றது. அவளுடைய மனதிற்குள் ஒரு பெரும் அழுத்தத்தை உணர்ந்தாள். உண்மையில் அவள் சுரபியை தொடுவதற்கு துணியவில்லை. ஏனென்றால் விக்ரமின் கோபத்தை அவள் ஏற்கனவே உணர்ந்து இருந்தாள். அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று யோசித்து பார்க்கும்போது உண்மையிலேயே சுவிக்ஷாவிற்கு பயமாக இருந்தது. அந்த நேரத்தில் அவளுடைய குரல் தழுதழுத்தது. கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. விக்ரம், நீ அவளுக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னால நமக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி கொஞ்சம் கூட நினைக்கலையா? என்னோட நினைப்பே இந்த 10 வருஷத்துல உனக்கு வரலையா? இத்தனை வருஷமா நான் உன்னையே நினைச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் உன்னையே தேடிக்கிட்டு இருந்தேன். என்னோட லவ் உனக்கு உண்மையிலேயே புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? உண்மையை சொல்லணும்னா நீ என் கண்ணுல படாம இருந்திருந்தா நான் உன்னை மறந்துருப்பேன். உன்னை மறந்துட்டு என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருப்பேன். ஏன்னா இந்த 10 வருஷமா உன்னை நினைச்சு நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். நீ எங்க இருக்க, உயிரோட தான் இருக்கியா இல்ல செத்து போயிட்டியான்னு எதுவுமே தெரியாம ஒவ்வொரு நாளும் நரகம் மாதிரி அனுபவிச்சுட்டு இருந்தேன். நானே உன்னை மறந்து உன்னை விட்டு போலாம்னு நினைக்கும் போது நீ ஏன் திரும்ப வந்த? நீ இருக்கிற இடம் எனக்கு ஏன் தெரிஞ்சது என்று சொல்லிக்கொண்டு அழுதாள் சுவிக்ஷா. இங்க பாரு சுவிக்ஷா, நமக்கு நடந்த எல்லாமே நமக்கு விவரம் தெரியாத அப்போ நடந்தது. அப்போல்லாம் இந்த என்கேஜ்மெண்ட் பற்றியெல்லாம் எந்த புரிதலும் இல்லை. ஆக்சிடென்ட்லாம் நம்ம ஃபேமிலியில் சில விஷயங்கள் நமக்கு தெரியாமலேயே நடந்துருச்சு. உண்மையை சொல்லணும்னா நான் அந்த விஷயத்தெல்லாம் சுத்தமாக மறந்துட்டேன். நீயும் அதெல்லாம் மறந்துட்டு உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும். எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீ உன்னோட மனசை மாற்றிக்கலனா நீ தப்பான ரூட்டில் போயிட்டு இருக்கிறதா தான் அர்த்தம் என்று சொன்னான் விக்ரம். அதை கேட்டதுமே சுவிக்ஷாவின் புருவங்கள் சுருங்கியது. அது முடியாது விக்ரம், நீ அதையே திரும்ப திரும்ப சொல்லி என்னை அவமானப்படுத்துறது. சென்னையில் ஏதோ ஒரு லோ ப்ரொஃபைல் பொண்ணை நீ என் இடத்துல வச்சு பேசுறியா? நான் யாரு? இந்த மும்பையில் இருக்கிற டாப் பிஸ்னஸ் மேன் ஆதவனோட வாரிசு. எனக்கு நிச்சயதார்த்தம் ஆனது ஆதித்யா குடும்பத்தோட வாரிசு விக்ரம் கூட. அப்படி இருக்கும்போது சுரபியை என்னோட இடத்துல வச்சு பேசுறது உனக்கு என்னோட வாழ்க்கையை பார்த்தா காமெடியா தெரியுதா விக்ரம்? இப்போ ரீசண்டா நீ மகேந்திரா குடும்பத்துக்கு எதிராக அவங்க கூட பிரச்சனை பண்ணிருக்க. அதனால எவ்வளவு பிரச்சனை வரும்னு உனக்கு இன்னமும் தெரியல. நீ நம்மளோட விஷயத்துல ஏதாச்சும் பாசிட்டிவா சொன்னா நான் உனக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர ஹெல்ப் பண்றேன் என்று சுவிக்ஷா சொல்ல, வாய மூடு என்று விக்ரம் அவளை குறுக்கிட்டு பேசினான். டக்கென சுவிக்ஷா பேசுவதை நிறுத்திவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். விக்ரமின் கண்களில் இருந்து கோபத்தை பார்த்ததும் சுவிக்ஷா எதுவும் பேச முடியாமல் பயத்தில் அப்படியே உறைந்து நின்றாள். விக்ரமனை எதிர்த்து அவளால் எதுவும் செய்ய முடியாது. அவன் கோபம் ஒருபுறம் இருந்தாலும் விக்ரமின் குடும்பமும் சுவிக்ஷாவிற்கு இணையான சக்தி படைத்த குடும்பம். இன்னமும் சொல்லப்போனால் ஆதவன் குடும்பத்தை விட ஆதித்யாவின் குடும்பம் ஒரு படி மேலேதான் இருந்தது. அவனை எதிர்த்து நேரடியாக அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்படி செய்தால் பாதிப்பு சுவிக்ஷாவிற்கு தான் ஏற்படும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரிந்தது. அந்த நேரத்தில் லம்போ காரை எடுத்துக்கொண்டு வந்து அவர்கள் முன்னால் நிற்க விக்ரம் எதுவும் பேசாமல் கோபமாக காரில் ஏறி உட்கார்ந்தான்.
சுபிக்ஷாவின் முகம் மிகவும் சிறியதாக மாறியது. விக்ரம் சின்ன வயதில் இருந்தது போல இப்போது இல்லை, நிறையவே மாறியிருந்தான். அவனுடைய கோபத்தை பார்த்து சுபிக்ஷாவிற்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருந்தது. அவனை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா மீதோ ஆதவன் குடும்பத்தின் மீதோ அவனுக்கு எந்த நாட்டமும் இல்லை. இருந்தாலும் அவளால் விக்ரமை விட்டு பிரிய முடியவில்லை. கடைசி வரைக்கும் அவனை தவிர வேறு யாரையும் நினைக்காமல் உறுதியாக இருந்தாள். அப்போது சுபிக்ஷாவின் காரும் அந்த இடத்தில் வந்து நின்றது. பாடிகார்டு ஒருவன் வேகமாக வந்து கார் கதவை திறக்க சுபிக்ஷா கண்களை துடைத்து கொண்டு காரில் ஏறி உட்கார்ந்து கொண்டாள். அவளுடைய காரும் அந்த இடத்தில் இருந்து புறப்பட்டது. அவர்கள் அங்கே இருந்து சென்றதும் அதுவரைக்கும் உள்ளேயே காத்து கொண்டிருந்த விகா அந்த பாரை விட்டு வெளியே வந்தாள். அவர்கள் இருவரும் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த விகாவிற்கு கண்கள் நெருப்பாக கொதித்தது. இந்த லூசர் மும்பைக்கு வந்ததும் என் அக்காவை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணோட பழகிட்டு இருக்கானா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்று கோபமாக அவர்கள் கார் போன பக்கத்தையே பார்த்து கொண்டு நின்று இருந்தாள். அவளுடைய கண்கள் தீமையில் நிறைந்திருந்தது. அவளுக்கு விக்ரமின் மீது பயங்கர வெறுப்பு ஏற்பட்டது. முக்கிய காரணமே விக்ரம் தான் என்று அவள் நினைத்தாள். இவனுக்கு இங்க வந்து என்னை அடிக்கிறதுக்கும் அதிகாரம் பண்றதுக்கும் என்ன தகுதி இருக்கு? எல்லார் முன்னாடியும் பெரிய பணக்கார மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். என் அக்கா இல்லைன்னா இவன்லாம் சாப்பாட்டுக்கே பிச்சை தான் எடுக்கணும். ஆனா சீனுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டே போனை எடுத்து சுரபிக்கு டயல் செய்தாள். அவளை கூட்டி போக வந்த துஷாரையும் சண்டை போட்டு போகும்படி அனுப்பிவிட்டாள். அவன் பில்லை மட்டும் கட்டிவிட்டு அந்த இடத்தில் இருந்து கிளம்பிவிட்டான். சுரபி போனை எடுத்து பேசினாள். என்ன விகா, விக்ரம் அங்க வந்தாரா? இப்போ எங்க இருக்க என்று அவள் கேட்டாள். அவள் விக்ரம் அனுப்பிய மெசேஜை இன்னும் பார்க்காததால் அவர்கள் ஒன்றாகத்தான் இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தாள். அக்கா, நீ எதுக்கு விக்ரம் அனுப்புன? அவர் எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணல. அது கூட பரவாயில்ல, வெளியிலிருந்து ஆளுங்களை வர வச்சு என்ன அடிச்சிட்டாரு. எல்லாரும் முன்னாடியும் அடி வாங்கி எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா என்று சொல்லிக்கொண்டு அழுதாள் விகா. சுரபிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன விகா சொல்ற? கொஞ்சம் தெளிவா சொல்லு, உன்னை யார் அடிச்சாங்க என்று கேட்டாள் சுரபி. உன் ஹஸ்பண்ட் கூட்டிட்டு வந்த ஒரு பொண்ணு தான் என்ன அரைஞ்சிட்டா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அவங்க போறப்ப கிஸ் கூட பண்ணிக்கிட்டாங்க என்று சொன்னாள் விகா. விகா, என்ன பேசுற? நீ வேற யாராச்சும் தப்பா பார்த்துட்டு இருப்ப. உன்னோட மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. அவரை பத்தி தப்பா பேசாத என்று சுரபி கொஞ்சம் பதட்டத்தோடு பேசினாள். அவளுக்கு அது கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. விக்ரமை பற்றி விகா ஏன் இப்படி பேசுகிறாள் என்று அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சென்னையில் இருக்கும்போது விக்ரமை பற்றி யாரும் இது போன்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது இல்லை.
மும்பையில் கூட பல பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் விக்ரமின் பின்னால் வந்து அவனை மயக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அவன் அதை எல்லாவற்றையும் வெறுத்தான். மற்ற பெண்களுக்கு கை கொடுப்பதற்கு கூட யோசிக்கும் விக்ரமை பற்றி விகா சொல்வது அவளுக்கு வேடிக்கையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் ஒருபோதும் யாரையும் தேவையில்லாமல் அடிக்க மாட்டான். அதுவும் விகா என்னும்போது அவன் கண்டிப்பாக அதை பண்ணியிருக்க மாட்டான். அதே நேரத்தில் வேறு யாரையும் அவன் அடிக்கவும் விட்டிருக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது விகா எதற்காக இப்படியெல்லாம் சொல்கிறாள் என்று அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அக்கா, அந்த ஆளு உன்னை நல்லா ஏமாத்துறாரு. அது தெரியாம நீ அப்பாவி மாதிரி அவரை நம்பிக்கிட்டு இருக்க. அவர் இப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று சொன்னாள் விகா. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு தெளிவா விவரமா சொல்லு என்று சுரபி அவளிடம் தீவிரமாக கேட்டாள். அக்கா, நான் ஃப்ரெண்ட்ஸோட பார்ல பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ விக்ரமும் அவர் கூட விக்ராந்தும் அங்க வந்து வேணும்னே என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினாங்க. கேட்க போன என் ஃப்ரெண்ட்ஸையும் அவமானப்படுத்திட்டாங்க. விக்ராந்த் நீ அனுப்புன ஆளு தானே, ஆனா அங்க வந்ததும் அவர் விக்ரம் கூட சேர்ந்துக்கிட்டு நான் அவமானப்படுறதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. விக்ராந்த் எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணல என்று சொன்னாள் விகா. விக்ராந்தா? யார் அது? அப்படி ஒரு ஆள் எனக்கு தெரியாதே. நான் துஷாரா தானே அனுப்பினேன் என்று சொன்னாள் சுரபி. அவளுக்கு விக்ராந்தை பற்றி எதுவும் தெரியாது. மும்பையில் விக்ரமிற்கு பழக்கமான நபராக இருக்கலாம் என்று நினைத்தாள். ஆமா, கடைசியா நீ அனுப்பிச்சதா சொல்லி இன்னொருத்தன் வந்தான். அவன் வந்ததுக்கு அப்புறம்தான் என்ன பார்ல இருந்து வெளியே விட்டாங்க. அந்த விக்ராந்த் விக்ரம் கிட்ட ரொம்ப அடக்கமா நடந்துகிட்டான். ரொம்ப மரியாதை கொடுத்து பேசினான். அவங்க என்ன அவமானப்படுத்தினப்ப கூட வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா தான் நின்றுகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். என்ன அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம என் கண்ணுக்கு முன்னாலேயே உன் புருஷன் அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தாரு என்று சொன்னாள் விகா. சுரபி எதுவும் பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அக்கா, இதுல கேவலமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பொண்ணுகிட்ட நான் உன்னை பத்தி சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் என்ன அடிச்சிட்டா. உன்னை பத்தி எல்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு சொன்னான். உன்னால அவங்கள எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னான் என்று அழுது கொண்டே சொன்னாள் விகா. சுரபி தயக்கத்துடன் பேசிக்கொண்டிருந்தாள். சொல்லப்போனால் அவளும் விகாவும் நீண்ட நாட்களாக ஒன்றாக இல்லை. இருந்தாலும் அவள் மிகவும் நல்லவள், நன்றாக படிக்கின்ற பெண் என்ற எண்ணம் சுரபிக்குள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நடந்த விஷயத்தில் வேறு ஏதாவது ஒரு தவறான புரிதல் இருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். அவளுக்கு விக்ரமின் மீது தீராத நம்பிக்கை இருந்தது. விகா சுரபிக்கு யோசிக்க கூட நேரம் கொடுக்கவில்லை. உடனே மறுபடியும் பேசினாள். அக்கா, அந்த பொண்ணு பேரு சுபிக்ஷா. அவ மும்பையில பெரிய பணக்கார பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவ ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்கா. பணக்கார திமிர்ல ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சுரபி அவளை இடைமறித்து பேசினாள். ஓகே விகா, நான் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே வந்திருக்கேன். இந்த நேரத்தில் என்னால் ரொம்ப நேரம் உன்கிட்ட பேச முடியாது. நீ வந்ததுக்கப்புறம் நாம் இதை பற்றி பேசலாம் என்று சொன்னாள் சுரபி. சரிக்கா, நீ சீக்கிரம் இந்த விஷயத்துல ஒரு முடிவெடு, அதுதான் உனக்கும் நல்லது. அந்த விக்ரம் வெளியே நிறைய பொண்ணுங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கிறதா பார்ல இருந்த எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று சொன்னாள் விஹா. சரி, நீ வெளியே எங்கேயும் சுத்தாம சீக்கிரமா கிளம்பி வா, நம்ம நேர்ல பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தாள் சுரபி. காலை கட் செய்ததும் அவளுடைய குழப்பம் எல்லாம் சந்தேகமாக மாறியது. விக்ரம சுத்தியும் எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் அவன் ரொம்ப நேரம் அங்க இருக்க மாட்டான். ரொம்ப இன்கன்வீனியன்ஸா ஃபீல் பண்ணி அங்கிருந்து வெளியே வந்துடுவான். இவ சொல்றத பார்த்தா விக்ரம் தான் விகாவை ஹர்ட் பண்ணியிருக்கான். அவன் அந்த மாதிரி ஆள் கிடையாது. சென்னையில் இருக்கும்போது சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு அவனோட லைஃப்ல குறுக்க வந்தா. அவளுக்கும் விக்ரமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நிரூபிச்சாலும் இப்போ மும்பையில் நடக்கிற எல்லாம் பார்க்கும்போது விகா சொல்றது எல்லாம் ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு தோணுது என்று சுரபி கொஞ்சம் சந்தேகப்பட்டாள். உண்மையில் விக்ரம் நல்லவனாக இருந்தாலும் அவனை சுற்றி இருப்பவர்களால் அவனுக்கு ஏதாவது தொந்தரவு வந்து இருக்குமோ, யாராவது அவன் மனதை மாற்றி இருப்பார்களோ என்ற சந்தேகம் அவளுக்கு எழுந்தது. அதை பற்றி நினைக்கும் போதெல்லாம் அவளுடைய மனம் அமைதி இல்லாமல் தவித்தது. வேறு வழி இல்லாமல் இதை விக்ரமிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து அவனுக்கு கால் செய்து பேசினாள். விக்ரம், எங்க இருக்கீங்க என்று கால் செய்து கேட்க, சொல்லு பேபி, நான் ஸ்டார் சிட்டிக்கு போயிட்டு இருக்கேன் என்று சொன்னான் விக்ரம். அங்க போன இடத்துல என்ன நடந்துச்சு? நீங்க விகாவை ஹட் பண்ணதா சொல்றா என்று சுரபி நேரடியாக விஷயத்திற்கு வந்தாள். இங்க பார் பேபி, நீ நினைக்கிற மாதிரி விகாவுக்கு நல்ல மைண்ட் செட் கிடையாது. அவ ரொம்பவே மோசமா நடந்துக்கிறா. இந்த நேரத்துல அவளை யாராச்சும் கண்டிச்சு வைக்கணும். இல்லனா ஏதாச்சும் கவுன்சிலிங் கொடுத்து அவளை மாத்த ட்ரை பண்ணணும். இல்லனா அவளோட ஃபியூச்சர் ரொம்பவே மோசமாயிடும் என்று சொன்னான் விக்ரம். என்ன விக்ரம் சொல்ற? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விகா ரொம்ப நல்ல பொண்ணு. நீ அந்த இடத்துக்கு போனதும் அவளை எல்லாம் அடிச்சு ஏதோ பிரச்சனை பண்ணிட்டதா சொல்றா. எனக்கு கால் பண்ணி கதறி கதறி அழுகிறா என்று சுரபி கேட்டாள். நான் ஏற்கனவே இதெல்லாம் உனக்கு மெசேஜ் அனுப்புனேன், நீ பார்க்கலையா? நீ வீட்டுக்கு வா, நம்ம நேரில் இதை பற்றி பேசுவோம். உன்னை பொறுத்த வரைக்கும் விகா நல்ல பொண்ணா இருக்கலாம், ஆனா காலம் இங்கே நிறைய விஷயங்களை மாத்திடும் என்று கூலாக சொன்னான் விக்ரம். சுரபி யோசித்து கொண்டே, சரி, நான் வந்ததும் நேர்ல பேசலாம் என்று சொன்னாள். சரி என்று சொல்லி விக்ரம் போனை கட் செய்ய போகும்போது, விக்ரம் ஒரு நிமிஷம், உன் கூட இருந்த அந்த பொண்ணு யாரு என்று கேட்கும் முன்பே கால் கட்டானது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.